ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் இதை 6 முறை கேள். நான் சொல்லும் மந்திரத்தை 6 முறை கேள். நாளை ஓர் திடீர் திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. இப்போது நீ கஷ்டப்படுவதற்கு காரணம் உனது இரக்க குணம். பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற உன்னதமான மனோபாவம். இந்த மாதிரியான நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம் இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும். நீதி நேர்மையை பின்பற்ற வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்தாதால் இதன் மாதிரியான கீழான நிலைக்கு இறங்க நேர்ந்தது. கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் இந்த பிரபஞ்சத்தில் நன்றாக இருக்கும்போது நல்லவரான நான் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டுமே ஏன் நீங்கள் எனக்கு பரிசாக தர வேண்டும் என்றுதானே நினைக்கிறாய்? உன்னை போன்ற பலரும் இப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என் செல்லப்பிள்ளையே, இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வரும் விஷயமல்ல. காலம் காலமாக நல்லவர்கள் எப்பொழுதுமே புலம்பிக் கொண்டிருக்கும் தொடர்கதைதான் இது. நல்லவர்கள் தங்களின் எஞ்சியுள்ள கர்ம வினைகளையும் தீர்த்து முடித்து முற்றிலும் சந்தோஷத்தை பெறுவதற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். இதைத்தான் நான் பலமுறை உனக்கு எச்சரிக்கை செய்த விஷயத்தையே திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். உன் கவலைகளுக்கான மூலகாரணம் யாரிடமும் அதிக உரிமையுடன் பழகுவதுதான். எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடமில்லை. இப்போது இது அடுத்தவர்கள் உன்னை துன்பப்படுத்தி ரசிக்கிற நிலையில் கொண்டு போய் விட்டுள்ளது. புரிகிறதா? நடந்தது நடந்துவிட்டது, சரி. இனி நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நான் கூறிய அறிவுரையின்படி உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை பதிலுக்கு நீ கஷ்டப்படுத்தாதே. ஆனால் எந்த ஒரு தருணத்திலும் உன் சுயமரியாதை இழந்து நீ அமைதியாக இரு என்று நான் சொல்ல மாட்டேன். உன்னிடத்தில் எந்த ஒரு தவறும் இல்லை என்றாலும் எனக்காக நீ பொறுத்தது போதும், பொங்கி எழு என்று நான் கூறவில்லை. துஷ்டனை கண்டால் தூர விலகு என்ற பழமொழியை கேட்டிருப்பாய் அல்லவா? இப்போது அதை இந்த இடத்தில் பிரயோகப்படுத்து. நீ வாக்குவாதமே செய்ய வேண்டாம் என் செல்லமே. அவர்களிடத்தில் எதுவும் பேசவும் வேண்டாம். சற்று உன் புன்னகையை அவர்களிடத்தில் காண்பித்து விட்டு அந்த இடத்திலிருந்து நகன்று விடு.
நீ எந்த நட்பையோ உறவையோ என் அனுமதியின்றி ஏற்கக்கூடாது. இது நான் உனக்கு இடும் கட்டளை. உன்னுடைய சந்தோஷம் என்னுடைய நாமத்தை ஜெபிப்பதிலும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதிலும் தான் இருக்கிறது. முருகா முருகா என்று என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உன் மனதை நான் எப்பொழுதும் தூய்மையான எண்ணத்துடன் தான் வைத்திருப்பேன். அதற்கு தடையாக இருப்பவர்களை உதறி தள்ளிவிட்டு நீ என்னையே நோக்கி சரியான பாதையிலே நடந்து நகர்ந்து வா. வாழ்க்கையில் நீ செய்து வந்த தவறுகள் உனக்கு வழியை கொடுத்துள்ளது. நீ செய்யும் தவறு ஒன்று என்ன தெரியுமா? நீ செய்யும் தவறு, நீ தவறு செய்யும் போது உன் மனதில் எச்சரிக்கிறேன். ஆனால் அதை நீ பொருட்படுத்தாமல் திரும்பவும் அதையே தவறை செய்கிறாய். அது தப்பாக மாறும்போது கர்மத்தை ஏற்கிறாய் என் செல்லமே. தவறு செய்வதை திருத்திக் கொள்ளலாம். தப்பு செய்யும் போதோ தண்டனைக்கு ஆளாகிறாய். பின் என்னிடம் மன்றாடுகிறாய். உன் மனம் ஆசை என்கிற மாயையில் புகுந்து தவறுக்கு மேல் தவறு செய்கிறாய். உன் மனதை உன்னில் பாதையாய் செலுத்த தயங்குகிறாய். பிறகு பிறந்து மடியும் வரை வாழும் வாழ்க்கையில் உண்மை மறவாமல் வாழ்ந்தால் உனக்கு ஞானப்பாடம் கற்றுத்தருவேன் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாதே. இன்னொன்று சொல்கிறேன், நீ மெத்தன போக்கில் இருந்து விடாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னுடன் எந்த பொருளும் செல்வமும் கடைசி வரை வரப்போவதில்லை. நீ செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே உன்னை தொடரும். இதை அறிந்து நட. உண்மையான பாதையை தேர்ந்தெடுத்து விடு. இருளை தேடி போய்விடாதே. ஆகவே இன்று இரவு தூங்கும் முன் ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி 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 என்று இந்த மந்திரத்தை 6 முறை சொல். நிச்சயமாக உனக்கானது நல்லதொரு திருப்பம் நாளை காலை உனக்கு கிடைக்கும். பிறகு அது நடந்து முடிந்த பின் ஆனந்த கண்ணீர் விடுவாய். முருகா முருகா என்று எனக்கு நன்றி சொல்ல என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் என் செல்லமே. ஆம், இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.